வணக்கம். நமது பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் 73வது வான்மழை கருத்தரங்கம் 23.04.2024 வெள்ளிக்கிழமையன்று வனாலயத்தில் உள்ள அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். வணக்கம். 26.04.2024 வெள்ளிக்கிழமையன்று நமது வனாலயத்தில் 73ஆம் வான்மழை கருத்தரங்கம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் வித்ய விகாசினி பள்ளி மாணவிகளின் குரலிசை மற்றும் திரு.த.வி.நகுலன் ப்ரணவ் அவர்களின் மிருதங்க இசை கர்நாடக சங்கீத அமுதத்துடன் துவங்கியது.
முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும்.
முத்தை தரு பத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும். முக்கட்பரமர்க்கச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடி பேண. பத்து தலை கத்தை கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தற்கிற கத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பச்சி தொடு ரச்சி தருள்வதும் ஒரு நாளே. தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி கொட்டனடிக்க கழுதொடு கழுதாட. திக்கு பரவிட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்க திரிகடக என போத. கொட்டுப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி குடி குத்தி என முது கூகை. கொட்பொற்றள நட்பற்றன உரை வெட்டி பழியிட்டு குலகிரி குத்து படவத்தம் பரவன பெருமாளே.
அதனைத் தொடர்ந்து வனம் செயலாளர் திரு.ஸ்கை.வே.சுந்தரராஜ் அவர்கள் தவம் இயற்றினார். விரிவாக்கத்துறை இயக்குனர் சிபி திரு.NB.ஆனந்த் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷனுடைய வான்மழை கருத்தரங்குக்கு வந்திருக்கிற வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்று அந்த பாட்டு இது நடந்ததுங்க. குழந்தைகள் எல்லாம் பாடினதெல்லாம் எல்லா பாட்டுமே பெரிய டங் ட்விஸ்டருங்க. நீங்கள் அவ்வளோ ஈஸியாக பாட முடியாது. அந்த பாட்டெல்லாம் நாக்கு சுழன்று சுழன்று விளையாடணும். அருமையாக பாடினாங்க, நல்லா இருந்தது. அவங்களுக்கும் அவங்களுடைய ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள், வரவேற்கிறோம். பெண்களுடைய பங்களிப்பை நீங்கள் பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் 60% பெண்கள் இருக்கிறாங்க, 40% இருக்கிறாங்க, கொஞ்சம் தான் குறைவு. அதனால் பெண்களையும் நிறைய சேர்த்தும்போது தான் இந்த மரம் வைக்கிற இயக்கம் மிகப்பெரிய லெவலில் வரும். இப்போ பார்த்துருப்பீங்க நீங்கள், பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோடு ஒரு 4000 மரம் வெட்டுறோம்னு சொன்னதை எல்லாரும் தடுத்து நிறுத்திட்டாங்க. இன்றைக்கி இன்னும் முந்தானே நேற்று நியூஸில் பார்க்குறவங்க சித்தோட்டிலிருந்து சத்தியமங்கலம் போகிற வழியில் 3800 மரங்களை வெட்டியிருக்கிறாங்க. நீங்கள் எங்கே ட்ராவல் பண்ணாலும் நின்று ஓரமாக நின்று நிழலுக்கெல்லாம் இடமே இல்லைங்க. அந்தளவுக்கு மரம் வெட்டப்பட்டுட்டு இருக்குது. நம்ம இதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு நம்ம அவங்களோட போராடி இந்த மரம் வெட்டுறதை தடுக்கிறது ஒரு சின்ன போர்ஷனாக இருந்தாலும் நம்ம அவங்கள விட அதிகமாக மரம் வச்சு நட்டுறணுங்கிறதுக்காக அந்த வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம அநேகமாக 8 லட்சம் மரத்துக்கு மேலே வச்சுட்டோம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில்.
இதை பெரிய வகையில் ஊக்குவிக்கிறதுக்காக என்ன பண்ணுறோம்னா, ஒரு 1500 ரூபா நீங்கள் பிறந்த நாளுக்காகட்டும், ஒரு நினைவு நாளாகட்டும், எத்தனையோ காரணங்களுக்காக ஒரு மரத்தை 1500 ரூபா கட்டினா நாங்கள் வச்சிடலாம். வச்சுட்டு மட்டும் நாங்கள் விட்டுறது இல்லைங்க. 3 வருஷம் அதை வளர்த்துறோம். உங்களுக்கு கூகுள் டேக் பண்ணி கொடுத்துட்றோம். நாங்கள் எந்த ஊரில் மரம் வைக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், அந்த லொக்கேஷனே தெரியும். நீங்கள் எத்தனை வருஷம் கழித்து வந்து பார்த்தாலும் அந்த மரம் 3 வருஷம் வரைக்கும் பாதுகாத்து கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் நல்லா வளரும். ஸோ எல்லாரும் பங்களிக்கணுங்கிறக்காக இது மாதிரி ஒரு திட்டமெல்லாம் நிறைய வச்சுருக்கிறோம். அதுபோக Vanam India blood donation camping நிறைய நடத்திட்டு இருக்கிறோங்க. இப்போது அது மாதிரி மருத்துவ முகாம்கள், இலவச மருத்துவ முகாம்கள் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் பல உச்சங்களை தொட வேண்டும் என்று வேண்டி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
SHRI SS GLOBAL VENTURE திரு.V.ரத்தினசபாபதி அவர்கள் தலைமையுரையாற்றினார்.
இப்போ நிறையா கேஸ் இருந்தாலும் ஒரு 1 or 2 case மட்டும் 2 நிமிஷத்தில் சொல்லிடுறேன். ஊத்துக்குளி ஜமீன்தாருடைய மகன் கிருஷ்ணராஜ் காளிங்கராயனுடைய மகன் விவேக் ஆர்எஸ்புரத்தில் நடுரோட்டில் வெட்டி கொல்லப்பட்டார். அந்த வழக்கில் 4 4 எஃப்ஐஆர் தான், நான் 4 வரி தான் எஃப்ஐஆரில். நான் வண்டியில் ஜீப்பில் வந்துட்டு இருக்கிறேன், மைக்கில் கூப்பிட்டு சொல்கிறாங்க, சார் டிபி ரோட்டில் ஏதோ ஒரு இன்சிடென்ட்டுன்னு சொல்கிறாங்க. உடனே கொஞ்சம் பார்த்தா பரவாயில்ல, போய் பார்த்தா தலை துண்டாக கிடக்கிறாரு. அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டால் உடனே சொல்கிறான், சார் 3 பேர் வந்தால் 2 பேர் அவரை குறுக்காட்டினா ஒருத்தன் பின்னாடி இருந்து வெட்டினா ஓடிட்டாங்கன்னு. பின்னாடி விசாரணையில் அவங்க ஒரு காரில் பறந்து போயிட்டாங்க. அந்த வழக்கில் யார் எதிரிகள் என்று நாங்கள் கண்டுபிடித்த போது 8 நாள் தூங்குனா தூக்கம் வராது. அந்த இறந்து போனோட பாடி தான் வரும். என் போலீஸில் இருந்த மற்ற எல்லாத்துக்கும் ஒன்று சொன்னேன், என்னென்னா, நீங்கள் தயவு செஞ்சு எது பெட்டி கேஸ்லாம் போடாதீங்க. வாகனம் பெட்டி கேஸு, லைட் இல்லாத பெட்டி கேஸு, ஒரு குடிச்சிட்டு தகராறு பண்ணுறான்னு. ஏன்னா நம்மனோட லிமிட்டில் பட்ட பகலில் ஒருத்தனை வெட்டி கொண்டிருக்கிறான், அதை பிடிக்க துப்பில்லை, போய் இந்த சாதாரண கேஸ் போட்டுட்டு இருக்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த யோகிதையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு 8 நாட்கள் இரவும் பகலும் தூங்கவில்லை. என்னுடைய குழுவினர், எகெயின் கம் டு the சமுதாயத்தினோட பங்கு, என்னுடைய குழுவினர் யார்? இந்த குழுவினர் அது பப்ளிக்கும் அடங்கின குழுவினர், சமுதாயம். ஆக இவங்க எல்லாத்தினோட உதவியோட 11 பேர்கள் கைது செய்யப்பட்டனர். 11 பேர்களில் பல்லாயிரக்கணக்கான கோடிகளுக்கு சொந்தக்காரர், அடுத்தது 72 கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர், ரவுடி ஹிஸ்டரி ஷீட் இருக்கிறவர், பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள். இந்த கேஸில் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சில நபரை கை வைக்கும்போது பல்வேறு மிரட்டல்கள். ஸ்கூலுக்கு சென்ற என் குழந்தைகள் மீது லாரியை மோத விட்டு அந்த குழந்தைகளை கொல்ல வேண்டும் என்று உத்தரவுகள். அதில் இன்வெஸ்டிகேஷன் இன்டெலிஜென்ஸ்லேருந்து வந்து உங்கள் குழந்தைகளை யாரும் ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டாம் ஒரு வாரம். இத்தனை இருந்தும் பல்வேறு உறவுகளும் நண்பர்களும், ஏன்பா இந்த உன்னை ஊரில் எல்லாம் போலீஸ் வேலை பார்க்காமையா இருக்கிறான், நீ எனத்துக்கு போய் அவன் மேலே இவனையும் இவன் கை வச்சுக்கிட்டு, அதான் யாரு கொண்டானே தெரியாது. அதுக்கடையில் ஒரு மிகப்பெரிய தலைவர் கலெக்டரேட்டுக்கு முன்னாடி உண்ணாவிரதம் இருக்கிறார். 2 மினிஸ்டர்ஸ் போய் டிஜிபி பார்க்குறாங்க. டிஜிபி என்ன நீ இன்வெஸ்டிகேட் பண்ணுறது ஒரு தலைப்பட்சமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இல்லைங்க அப்படி இருந்ததுன்னா என்னை ரிலீவ் பண்ணிவிடுங்க, நான் வந்து லீவில் போயிடுறேன், வேறு யாரோ வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு. அந்த சமயத்தில் மலைசாமி ஹோம் செக்ரட்டரியாக இருந்தார். மறைந்தாலும் நான் நினைக்க வேண்டியது திரு vellakovil துரைராமசாமி. அவர் அவங்க மக வீட்டுக்கு வந்திருந்தார். நான் போய் சொன்னேன், என்னங்க இது அநியாயமாக இருக்குது, இப்படி பட்டப்பகலில் கொலை பண்ணியிருக்கிறான், அக்யூசர் யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணோம், அவங்க வந்து இல்லை இம்மீடியட்டாக அரெஸ்ட் பண்ண வேண்டாங்கிறாங்க. இதையெல்லாம் மீறி, அத்தனையும் மீறி, அரசியல் மிரட்டல் இத்தனையும் மீறி நான் அந்த வழக்கில் அனைவரையும் கைது செய்த போது எனக்கு உறுதுணையாக இருந்தது இந்த சமுதாயம்.
திரு.என். கந்தசாமி அவர்கள் செயற்பாட்டாளராக கலந்து கொண்டார்.
போகும்பொழுது பார்த்தா அப்படியே மேலேருந்து சூரிய ஒளி கண் நேர் அப்படியே கதிர் மாதிரி வரும். அதை பார்த்துட்டு பயந்து ஓடிட்டானு. ஓடி போய் ஓடியா நாங்கள் ஓடி வரும் ஒரு உட்காந்துருக்காரு. ஓடியா ஓடி பார்த்தா, சாமி சாமி பார்த்தா நீங்கள் பெரிய மகான் கவியாக இருக்குது, இந்த தண்ணி வர மாதிரி இருக்குது, ரொம்ப வேடையில் கஷ்டமாக இருக்குது, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு. அப்படியா, don't worry அப்படின்னு ஒரு குச்சி எடுத்து கீழே விட்டார். அதுலேருந்து தண்ணி சும்மா குபு குபு குபுன்னு வருது. இன்னும் அந்த இடம் தான் மேட்டுக்குப்பத்தில் இருக்குது. மேட்டுக்குப்பங்கிற பேரே பாருங்க, மேட்டுக்குப்பம், மேடு, அனாதி மேடு. அங்கே வற்றாத ஜீவநிதியாக அந்த தண்ணி அவ்வளோ சூமையாக இருக்கும். அந்த தண்ணியை கொண்டு வந்து வச்சா காசி தீர்த்த மாதிரி ஒரு துளி கூட புழுக்காது. அப்படியே எத்தனை ஆண்டு இருந்தாலும் இருக்குது. இந்த டெக்னிக் என்ன பண்ணால், நம்ம கோட்டத்தில் வச்சுட்டு ஒரு அம்மா வந்தது. ஒரு அம்மா வந்துட்டு, ஐயா அம்மா நான் கோவை மேஸ்டிலெல்லாம் பார்த்தேன், அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்கள் பையனுக்கு ரொம்ப தீராத நோய், கேன்சர் நோய். ஏம்மா இதை வந்து இங்கே சொல்கிற, இது என்ன மாயமா மந்திரமா, நீ பெரிய ஆஸ்பத்திரி போயில. இல்லைங்க ஐயா, இங்கே வந்து 2 நாளைக்கு நான் சேவை செய்கிறேன். என்ன சேவை செய்கிறேன்? இந்த பாக்கெட் பண்ணுறேன், இந்த உணவு தயாரிக்கிறேன், காய்கறிகளை வெட்டி கொடுக்குறேன், இதெல்லாம் பண்ணுறேன். காய்கறி வெட்டி கொடுக்குறதுல நீ எல்லாம் கையிலெல்லாம் கட்டக்கூடாது. அதுக்கு சுந்தரராஜன் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, இதெல்லாம் அதில் அழுக்கு வரும்னு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காரு.
என்ன மிஷின்? தக்காளி போட்டால் கட் பண்ணி வெளியே வரும், கத்திரிக்காய் போட்டால் வெளியே வரும். அவர் வாங்கி கொடுத்தது தான். ஸோ இது சிலதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த குவாலிட்டி வந்து மெயின்டைன் பண்ணி பண்ணுறோன்னு சொல்ல வரேன். சும்மா ஏதோ சாப்பாடு செஞ்சு வீட்டில் சாப்பிட்ருவீங்க, அங்கே ஓட்டு வந்து பாருங்கள், அழகாக இலையை போட்டு மடித்து காலையில் அந்த பணியை செய்கிறேன் சார், நான் வந்து டெய்லி செய்கிறேன் சார்னு டெய்லி வரும். அப்போங்கிறது கொஞ்சம் கூட்டி விடும், இந்த வழிபாடு செய்யும், அந்த வண்டியிலேயே போகும், இதெல்லாம் செய்யும். இப்படி ஒரு மாதம் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த தீஞ்சுவை நீரோடை தண்ணி கொண்டு வந்திருந்தேன். அந்த தண்ணி கொண்டு வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன பாட்டில் ஊற்றி, இதை கொண்டு போய் அந்த பையனுக்கு டெய்லி கூடமா, இது என்னமோ பெரிய ஞானி மாதிரி நினச்சிட்டு ஏதோ சும்மா காணா காணான்னு கொடுத்தேன்னு வச்சுங்களேன். ஆனால் ஒரு வாரம் வந்து அந்த அம்மா பையனுக்கு நல்லா ஆயிடுதுங்க, is all right now, எந்த இது அப்படின்னு. ஆஹா, அப்போ தான் எனக்கு தெரிஞ்சு இந்த தண்ணிக்கு இவ்வளோ முகம் இருக்குது பார்த்தேன், நமக்கு தெரியாது அப்படின்ட்டு அந்த தண்ணியில் கொஞ்சம் மீதி வச்சுருந்தேன். அந்த 1 லிட்டர் can கொண்டு வந்து அந்த தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் நான் போர்க்குழியில் ஊற்றினேன். போர்க்குழியில் ஊற்றின உடனே என்ன ஆச்சு, ஒரு துளி கூட தண்ணி வற்றல, இன்னும் பட்டை கிளப்பிட்டு இருக்கு சோலாரில். கரண்ட்டும் இல்லை, சோலார் பவர் பேன் போட்டிருக்கிறேன், அதில் தண்ணி நீட்டாக வந்துட்டு இருக்கு. எந்த வேடையிலும் தண்ணி அதில் இதுக்கு 1000 அடி போட்டிருக்கிறேன், 600 அடியிலே தண்ணி குபுகுன்னு வந்துட்டு இருக்கு. எல்லா தென்னை மரத்துக்கும் ஓகே, நோ ப்ராப்ளம். அப்போ அந்த தண்ணிக்கு அவ்வளோ மகிமை இருக்குது அப்படின்னா, அப்போ வள்ளல் பெருமானுடைய கான்செப்ட் நீங்கள் நினச்சி பாருங்க.
பரஞ்சோதிவழி திரு ரம்யா தேவி, வீதம்பட்டி திரு திருமலைசாமி ஆகியோருக்கு vanam அமைப்பின் நம்மாழ்வார் விருது வழங்கி ராம்ராஜ் காட்டன் நிறுவனம், சென்னை சில்க்ஸ் நிறுவனம் சார்பில் பரிசு கூப்பன், மீன் அமிலம், இயற்கை உரம் பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு பல்லடம் ராம் நெய் நிறுவனம் மற்றும் தங்கலட்சுமி ஜுவல்லரி சார்பில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து பரிசுகள் வழங்கப்பட்டன. ஆன்மீகம் மற்றும் இலக்கியத்துறை இயக்குனர் திரு வே அனந்தகிருஷ்ணன் அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். vanam இணைச் செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
Sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.